பத்ததி அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதுக்கான கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா 100 இல்லை 1000 லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தா, 2ஆம் தேதியில் பிறந்தா, சார் 2ஆம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார். 3ஆம் தேதியில் பிறந்தால், இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன். ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே 2ஆம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா, இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் 1ஆம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ 2ஆம் தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், 2ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், இல்லைன்னா தேடல் ஆகவே ஆகாது.
8ஆம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
8ஆம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா 8ங்கிறதே ஆராய்ச்சி தானே, 8ங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, 8ங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, 8ங்கிறதே மனஞானம் உள்ளதானே, 8 தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், 8ஆம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் 8ஆம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து 8ஆம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் 8ஆம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து 8ஆம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப 5ஆம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், 5ஆம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், 5ஆம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் 9ஆம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன், அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க 9ஆம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
ம் ம் அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா?
அப்படி இருக்குல்ல,
அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா 7 லட்சம் ரூபாய் இருக்கு, 8 லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் 6 8 இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்கள ஒரு உரையில 2 கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா, முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 to 7 இல்லை 7 to 8, 6 to 7 மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான். உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா 4 இடத்த பார்த்துட்டு 400 இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
4 இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து
இப்ப அடுத்த லக்னம் சார் கன்னி லக்னம். இதுக்கு முன்னாடி நேயர்கள்கிட்ட சொல்லிடலாம், உங்களுடைய நம்ம அட்சய லக்னத்துல ஒவ்வொரு லக்னங்கள் போகும்போதும் ஏற்படக்கூடிய சாதகங்களை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு பிடிச்ச வார்த்தை அதிர்ஷ்டம் இருக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்குறோம். இப்போ இதுல வந்து உங்களுடைய அட்சய லக்னம் என்னென்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ALP astrology app அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணுங்க. அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை உள்ளீடு செய்யும் போது உங்களுடைய சரியான ஊரை நீங்கள் ஒரு 4 லெட்டர்ஸ் டைப் பண்ணிங்கனாவே அந்த ஊரெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடும். அதில் உங்கள் ஊர் எதுன்னு செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய அட்சய லக்னம் ALPன்னு ஒரு கட்டத்துக்குள்ளே போட்டிருக்கோம். அந்த கட்டத்தில் என்ன லக்னமோ அதுதான் உங்களுடைய அட்சய லக்னம். இப்போ கன்னி, அதாவது ரைட் சைடு கீழே கார்னரில் ALPன்னு போட்டிருக்குன்னா அது உங்களுடைய கன்னி லக்னம், அட்சய லக்னம்னு அர்த்தம். இப்போ அந்த கன்னி லக்னத்திற்கு உள்ள சிறப்புகள் என்ன சார்? எப்போ அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க?
இவங்க ஒரு பெரிய தேடல் என்ன அப்படின்னா தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறது தான். அதான் ஆச்சரியமாக இருக்கும். நான் அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லணும். ஏன்னா இவங்க தொழில் வந்து தயவு செய்து ஒரு விஷயத்தை அவசரம் அந்த மிதனத்துக்கு எப்படி சொன்னோம்னா அதேமாரி இந்த ஏன்னா அப்படின்னு ரொம்ப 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 அதுவும் கண்ணில் வந்து அந்த உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம்லாம் இருக்கும்போது ரொம்ப அதான் சொல்லலாம் ஒரு வேகத்தை அப்படியே திரு திருப்புன்னு அவசரமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிப்பாங்க, ஒரு ஸ்வீட்ஸ் ஆரம்பிப்பாங்க, டீ கடை ஆரம்பிப்பாங்க.
கன்னிக்கும்
அதை பண்ண
அவங்களுக்கு என்னமே அந்த முதலாளித்துவமான ஒரு எண்ணங்கள் தான் ஏற்படும் இல்லையா? சொந்தமா நம்ம பண்ணணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது.
பணத்தை அந்த கொஞ்சம் வந்து சிம்ம லக்கணத்தில் சம்பாரித்து வச்ச காசை மொத்தமாக பிடுங்கிறதுக்கு, ஏன்னா சிம்ம லக்கணத்தில் கொஞ்சம் காசு சம்பாதிக்கிறது ஒரு வாய்ப்பு கொடுப்பார் தலைவர்.
ம்
அதை மொத்தமாக இங்கே ஒரு இடம் வாங்கி வச்சிருப்பார். சிம்ம லக்கணம் வரும்போது 2-3 இடம் வாங்கி செட்டில் ஆகிறது வழியை கொடுப்பாரு. ஆனால் இந்த கன்னி வரும்போது அதை பிடுங்கிறதுக்காக நீ வா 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 அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் ஒருத்தன் கூப்பிடுவான்ல, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் கூப்பிடுவான்ல, அது மாதிரி. ஏன்னா அந்த கன்னி லக்கணம் போகும்போது நான் அதான் பார்ப்பேன். இப்போ நீங்கள் இந்த நான் அந்த மிதுனம் தான் கன்னியும் நான் சொன்னல, ஜோசியர் சொல்லி ஜோசியர் அந்த ஜோசியர் சொன்னாலும் நீங்களே ஜோசியராக இருந்தாலும் ஏன் நானே ஜோசியராக இருந்தாலும் நான் பேச்சை என்னையே கேட்க மாட்டேன்.
கண்டிப்பா. ம்
அதோடு கன்னிலக்கணம் போகிறவங்க ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன தான் முடிவெடுத்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த முடிவு சரியாங்கிறத இல்லை அந்த முடிவை சரியாக்குவேன் அப்படின்னு சொல்லி இந்த 10 வருஷம் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய, ஏன்னா தொழில் தான் உங்களுடைய முதல் எதிரியாக மாறும். அதை விட்டு வேலைன்னா ரைட்டு, நீங்கள் ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம்.
ம்
நீங்கள் அது டெக்னாலஜியோ டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டதோ இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதோ பேப்பர் சம்மந்தப்பட்டதோ நிறுவனங்கள் சம்மந்தப்பட்டதோ நீங்கள் என்ன எழுத்து சம்மந்தப்பட்டதோ படிப்பு சம்மந்தப்பட்டதோ ஒரு கல்வி நிறுவனங்கள் சம்மந்தப்பட்டதோ என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம், வேலை செய்யலாம்.
ம்
ஆனால் தொழில்னு ஆரம்பித்தோம்னா அவ்வளோதான். எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன செஞ்சீங்களோ ஒன்றும் இல்லை, ஒரு டீ கடை வைப்பாருன்னு வச்சுங்களேன். கன்னிலக்கணம் யாருக்காச்சும் போகுதான்னு பாருங்கள். கன்னிலக்கணம் போகிறாங்க
கன்னி லக்னம் போறவங்க நீங்க என்ன தொழில் நடத்துறீங்க அப்படிங்கிறதையும்.
இல்லை, கன்னிலக்கணம் போடுச்சுன்னு டீ கடை வைக்கிறாருன்னு வச்சுங்களேன்.
ஆ
இப்போ டீ கடை வைக்கலாம்னா வைக்கலாம். ஆனால் இந்த டீ கடையை வச்சுட்டு பராமரிப்பு பண்ணாமல் இவங்க வேறு ஒரு வேலை கிடச்சிருங்க. இப்போ டீ கடை வச்சு செட்டில் பண்ணி ஒரு இடத்த வாங்கி ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஒரு 10 லட்ச ரூபா ஒரு 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிவிடுவார். வாங்கி ஒரு 3 மாதம் ஓடும். 4ஆம் மாதம் இவருக்கு எங்கேயாச்சும் ஒரு வெளிநாட்டில் வேலை கிடச்சிரும், நல்ல வேலை கிடச்சிரும், இவர் எதிர்பார்த்த வேலை கிடச்சிரும். வேலைக்கும் போக முடியாமல் இந்த டீ கடையும் வச்சுக்காமல் இந்த டீ கடையை போய் கேட்டால் 2 லட்சத்துக்கு கொடு, 3 லட்சம் படிக்கு படிக்க கேட்பான்.
ம்
இங்கேயும் விற்க முடியாமல் இது அப்படியே போட்டுட்டு அங்கே போனாலும் இங்கே போட்டுட்டு போக மாட்டார். இங்கே 6 மாத காலம் அது இல்லாமல் இது இல்லாமல் போராடி இந்த டீ கடையும் கவனிக்க மாட்டார்.
இதையும் விட முடியாது, அதையும் பண்ண முடியாது.
அதையும் விட முடியாது.
இந்த ஊரில் ஒரு பழமொழி இல்லாம ரெண்டு பொண்டாட்டிக்காருக்கு கண்டேரி கன்னி லக்கணத்துக்கு தான் அப்படியே செட் ஆகும்.
அது கன்னி லக்னத்துக்கு தான் கரெக்டா.
அப்படியே அதை விட்டு ஒரு முடிவை வந்து இரண்டு முடிவுகளாக மாற்றி நீங்கள் யாருக்கெல்லாம் ஏஎல்பி கன்னி போகுதோ, நீங்கள் யாராச்சும் தொழில் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நிகழ்வு ஒரு நேரத்தில் ஒரு செயலை செய்ய மாட்டீங்க. நீங்கள் திரும்ப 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 ஒரு இக்கரைக்கு அக்கறை பச்சை அக்கறை இக்கரை பச்சைன்னு சொல்லி சொல்லி ஒரு கால் அங்கிட்டு ஒரு கால் ஆற்றுலையும் ஒரு கால் சேத்துலையும் வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு முடிவு தெளிவில்லாத ஒரு முடிவு ஏன் இவ்வளோ, அதை தான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன். அதெல்லாம்
இல்லை, நான் பார்த்த வரையுமே சார், இந்த கன்னி லக்னம் ஏஎல்பி லக்னமாக போகிறவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் தவறான முடிவுகள் எடுத்து கஷ்டப்படுறதை பார்க்க முடியுது. ஒரு ஒரு 100க்கு ஒரு சிலர் வந்து நல்ல முடிவுகள் எடுத்து நல்லாவும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
அப்படியெல்லாம் கிடையாது. எது நல்லது நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் முடிவு எடுக்கிறது எல்லாமே ஒரு குழப்பத்தெல்லாம் முடிவு எடுப்பாங்க, ஒரு தெளிவில்லாத ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். இது என்ன முடிவு எடுக்கிறேன்னே தெரியாமல் ஒரு குழப்பத்தெல்லாம் முடிவு எடுக்கும். ஆச்சரியமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம்.
ம்
மற்ற எல்லாத்துலேயுமே நீங்கள் கரெக்டாக இருப்பார். மற்றபடி எல்லாமே தனிப்பட்ட jathagam ஒரு படிப்புலையோ வருமானத்துலேயோ குடும்பத்திலேயோ ஒரு செயல்படக்கூடிய திறன்கள்லையோ, அதான் சொல்கிறேன்ல, கஷ்டப்படாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, கஷ்டப்படுறதும் இவர் தான். ஆனால் வந்து அதிகமாக இழக்கிறது இவங்க தான்.
ம்
அதுதான் சொல்லுவேன், நீ கஷ்டப்பட்ட சந்தோஷமாக செலவு பண்ணால் நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி நான் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தேன்னா கூட பரவாயில்ல. 10 லட்ச ரூபாய்க்கு ஹோட்டல் கட்டி அந்த ஹோட்டல் மூடி வச்சுருந்துட்டு வீட்டை பார்த்தீங்கன்னா கூரை வீடு, ரொம்ப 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 கஷ்டப்படுவாங்க.
ம்
அதாவது ஒரு வாடகை வீட்டில் அந்த வீட்டுக்கு ஒரு ஃபேனை மாற்ற சொன்னால் மாற்ற மாட்டார். அதுதான் சரியாக இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு ஏசியை மாட்டுங்கன்னா மாட்ட மாட்டார். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஐயரு ஹோட்டலில் வந்து பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும், அந்த ஹோட்டல் பூட்டி இருக்கும்.
பிரம்மாண்டமாக இருக்கும்.
அதுதான் ஐயோ, என்னங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? கண்ணிலக்கணம் தயவுசெய்து ஏஎல்பி போகிறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா நான் இப்பயும் சொல்கிறேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யாராச்சும் ஒருத்தருடைய ஒரு தீர்க்கமான முடிவை கேட்டுக்கிட்டு எடுங்க. அது உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராவது ஒருத்தருடைய ஒரு குருமாரோட ஒரு நல்ல ரொம்ப ரொம்ப வேணும்.
வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.
நீங்கள் தயவு செய்து இந்த வழிகாட்டுதல் இல்லைன்னு வச்சுங்களேன், தயவு செய்து ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை, பெரும்பாலும் இந்த கன்னி லக்னம் போறவங்க ஜோதிடம் படிச்சிடலாம் இல்லையா? ஏன்னா மற்றவங்க சொல்றதை இவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்குவாங்கன்னு தெரியாது. என்ன எனக்கு தெரிஞ்ச வரையும் கன்னி லக்னம் ஒன்று நம்ம சொல்றதை கேட்குற மாதிரியான ஒரு அமைப்பில் இல்லை.
இல்லை
போடாதீங்கன்னாக்கா இல்லை நான் போட்டு தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க.
அதான் அந்த ஷேர் மார்க்கெட் இருக்கு பாருங்க, இந்த கன்னி லக்கணம் ஷேர் மார்க்கெட் வா வா வான்னு கூப்பிடும். நீங்கள் கன்னி லக்கணம் ஷேர் மார்க்கெட் பண்ணவே கூடாது. ஆனால் பண்ண வைக்கும். பண்ண வச்சுட்டு சார் 5 லட்சம் போயிட்டு சார், 10 லட்சம் போயிட்டு சார், 20 லட்சம் போயிட்டு சார், நீ ஷேர் மார்க்கெட்டில் பண்ணீங்க, எனக்கு கன்னி லக்கணம் போட்டவங்க யாராச்சும் பணத்தை சம்பாரிச்சுன்னு சொல்லுவாங்க 10 வருஷத்தில். நீங்கள் ஒரே ஒருத்தரை சொல்ல சொல்லுங்களேன், இங்கே இவ்வளோ பேர் பார்க்குறீங்கல்ல நீங்கள்.
கண்டிப்பா. யாராவது ஷேர் மார்க்கெட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கன்னி லக்னம் போகுதா, அதுல எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, லேர்ன் பண்ணியிருக்கீங்கிறத பதிவு பண்ணுங்க.
ஏன்னா வாய்ப்பு ரொம்ப குறைவு இல்லையா?
அதான் சொல்லல, காலையில் 10,000 சம்பாதிச்சிருவார் கன்னி லக்னக்காரர். சும்மா வச்சுட்டு உட்காந்துருக்கணும்ல வீடியோ. சாயங்காலம் 2:15 மணி இதே டயத்து என்ன பண்ணுவார் தெரியுமான்னு, அப்போ இது காலைல 20,000 சம்பாதிச்சிருக்கோம், இன்னும் ஒரே ஒரு சேரை மட்டும் நாளைக்கு வாங்கி வைப்போம் அப்படின்னா, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாங்கின சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் அதில் வாங்கியிருப்பார், முதலையும் வாங்கியிருப்பார்.
அதை எடுத்துக்கிட்டு வெளில வந்திருக்கலாம்.
அடுத்த நாள் பார்த்தா மொத்தம் போயிடும்.
ம்
இதுக்கு எதுக்கியா சம்பாதிக்கிறா? இந்த மேஷ லக்கணத்துக்கும் அது ஒரு பெரிய சம்பாதிக்கிறத விட்டுறதும் சம்பாதிக்கிறத விட்டுறதும்.
ம்
அதேமாரி இந்த கன்னி லக்கணத்துக்கு இது கண்ணில் தெரிஞ்ச கொண்டு விட்டுறது. அதுதான் சொல்கிறேன், நீ தெரியலை. இப்போ மேஷ லக்கணக்காரர்களுக்கு ஒரு கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு தன்மானம் ஒரு வெகு ஒரு அகங்காரத்தில் கொண்டு போய் இழக்கவும் இந்த மேஷம்.
ம்
ஆனால் அந்த கன்னி லக்கணம் இருக்குது பாருங்க, அடங்க தெரிஞ்சே போய் இப்படி இப்படி ஒரு பெரிய பாதாளத்தில் கொண்டு காலை வச்சுக்கிட்டு அது
இவங்க இந்த நேரம் என்ன பண்ணினா இந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம்?
அதெல்லாம் இவங்களை மாற்றவே முடியாது. இந்த மிதனத்தையும் கன்னி நீ மற்ற எல்லா லக்கணத்தையும் மேஷத்தை விட பிடிச்சி உட்கார வச்சு காலில் கையில் விழுந்தா கூட இந்த மேஷத்தை மாற்றி விடலாம், ரிஷபத்தை மாற்றி விடலாம், கடகத்தை கூட மாற்றி விடலாம், ஏன் சிம்மத்தை விட கெஞ்சி விடலாம். ஐயா அரசியல்வாதிகிட்ட கூட ஐயாப்பா நீ இந்த நேரத்தில் உனக்கு அரசியல் எம்எல்ஏ சீட்டு கிடைக்காது, கொஞ்சம் பொறுமையாக 2 அடியோட அடித்தா கூட வாங்கிட்டு தரலாம். ஆனால் இந்த மிதனத்தையும் கன்னியையும் இந்த தனுசும் மீனும் இந்த 4 லக்கணத்தையும் நீங்கள் மாற்றவே முடியாது.
முடியாது.
ஒன்று அறிவாக செயல்படணும், ஒன்று அனுபவமாக செயல்படணும். உனக்கு என்ன தெரியும் மூர்த்தி அப்படின்னு, எனக்கு என்ன தெரியும்? முடிஞ்சது பிறகு அன்றைக்கே நீ சொல்லியிருக்கலாம்ல, எப்படி என்னங்க இப்படி பண்ணுறீங்க? ஏன்னா சில நேரங்கள் நம்மளும் சொல்ல முடியலை.
கண்டிப்பா
சில நேரத்தில் நம்மளும் சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பா
கன்னி லக்கணத்துக்கு காரணத்தில் இப்படியே நம்மளும் இப்போ ஏன்னா இந்த வீடியோவில் பேசினா தான் அவங்க கேட்பாங்க.
கண்டிப்பா. ஏன்னா அவங்க சொன்ன சந்தோஷமான செய்திகளை சொன்னாதான் அவங்க மனசு ஏத்துக்குது.
எப்போ இந்த கன்னி லக்கணம் யார் இருக்கான்னு பாருங்கப்பா, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள் இவங்க எல்லாரையும்.
அதுவும் நிறைய பார்த்தாச்சு கன்னி லக்னம் அப்படிங்கிறப்போ.
ஏன்னா இந்த கன்னி லக்கணக்காரர்கள்ட்ட இந்த மிதுனமும் கன்னியும் போகும்போது யாரு சொல்லியும் கேட்க மாட்டாங்க. ஏன் யாராச்சும் ஒருத்தர் சொல்கிறத கேட்கணும்ல, என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க கன்னி லக்கணக்காரர்கள் யாராச்சும்.
கண்டிப்பாக
இந்த கன்னி லக்னத்துல நம்ம முன்னாடியே பார்த்தோம், மிதுனம் கன்னியில சூரியன் இருக்கு அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்மா. ம்
இதை தவிர்த்து வேற ஏதாவது வழிபாடுகள்?
வேறு நீங்கள் இந்த கோயிலுக்கு மட்டும் போங்க, அதுதான். வேறு ஒன்றும் இதில் வழிபாடு அப்படின்னு முதல்ல வந்து பெருசாக அதை சொல்கிறதில்ல.
கண்டிப்பா அது பண்ணவும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது இல்லையா?
ஐயா, நீங்கள் சொன்ன பலன்கள் அனைத்தும் சரியாக பொருந்து இருந்து போட்டிருக்கீங்க. யாரும் சூப்பர் சாட்லாம் இப்போ போடாதீங்க. இது வந்து கேள்வி பதில் நேரம் கிடையாது. உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக ஜாதகம் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் அது மேடம் சொல்லுவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மேடம் கண்டினியூ பண்ணுங்க.
கண்டிப்பா.
அதே போல் 778 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. 178 லைக்ஸ் தான் வந்திருக்கு. வீடியோக்கு நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்க.
இப்ப அடுத்த லக்னம்.